பாசம் வச்சு ஆள அள்ளிக்கிடுமா வேண்டாத சாமி. ரெண்டு. மேல ஆசை வச்சு சுக்குள்ள பாசம். ரெண்டு போட்டு அதில் மூணு வாங்க, மூணு வாங்க. அந்த பையனுக்கு வேணுமே. பாசம் வச்சு ஆசை வச்சு வேண்டாத. ஹலோ, എന്താ സുഖാണോ? സുഖാണോ? എന്തു പറ്റി? എന്തു പറ്റി? സുഖാണോ? സുഖം സുഖം സുഖം. എന്താ വിശേഷം അവിടെ? സുഖമായിരിക്കുന്നു, സുഖമായിരിക്കുന്നു. അവിടെ സുഖമാണോ എല്ലാവർക്കും? ചായയൊക്കെ കുടിച്ചാ? ചായ കുടിച്ചോ? ഇപ്പോ എന്താ ഭക്ഷണം കഴിച്ചോ? എന്ത് ഭക്ഷണമായിരുന്നു ഉച്ചക്ക്? ഉച്ച ഭക്ഷണം കഴിഞ്ഞു അല്ലേ? അവിടെ തണുപ്പുണ്ടല്ലേ? നല്ല തണുപ്പ്. ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ.
ഉം, തണുപ്പ് ഇവിടെ ഇവിടെയും നല്ല മഴയുണ്ട്, നല്ല തണുപ്പുണ്ട്. Thank you very much. Like അടിച്ചാ? Thank you thank you thank you. ഇവിടെ ഭയങ്കര മഴ. ഇതാ കാണുന്ന മഴ, ഇതാ കാണിച്ചേ. ഇവിടെ നോക്ക്, ഭയങ്കര മഴ. കണ്ടാ എല്ലാരും മഴയിൽ ഇങ്ങനെ പോവാണ്. എന്താ ഒരാള് റെയിൻകോട്ട് ഇട്ടോണ്ടിരിക്കുന്ന. ഹലോ ഹലോ, നമസ്കാരം. ആരാ? വണക്കം വണക്കം. Hi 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 Janeesh, വണക്കം. ലൈക്ക് അടിച്ചു. എന്താ ഭക്ഷണം അവിടെ ഇന്ന്? ജനീഷ് ലൈക്ക് പോടുപ്പാ. എന്ത് ഭക്ഷണമായിരുന്നു ഉച്ചഭക്ഷണം? ഇവിടെ നല്ല തണുപ്പുണ്ട്. பூமேல ஆசை வச்சு உள்ளுக்குள்ள பாசம் வச்சு நானான. வணக்கம் வாங்க உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம்ப்பா. ആ ലൈക്ക് അടിച്ചു. എന്താ ഭക്ഷണം? കുറേ ദിവസം കൊണ്ട് കാണാനില്ല. എന്നാ ഭയങ്കര തിരക്കാണോ ഉച്ചയ്ക്ക്? ആ ബർഗറാ? അത് മതിയാ? അതിപ്പോ ഭയങ്കര ഇതായി പോയില്ലേ, ശീലിച്ചു പോയി. ബർഗറൊക്കെ കഴിച്ച് കഴിച്ചപ്പോ ശീലിച്ചു പോയി. ഓക്കേ, ഫിഷ് ഒന്നും കിട്ടത്തില്ല? ഫിഷ് ഫിഷ് ഇല്ലയാ? வணக்கம் வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் என்னுடைய இனிய சூப்பர். ரோனி சக்கரியா, ഇവിടെ എല്ലാം ഇംഗ്ലീഷ് ഫുഡ്. കുഴപ്പമില്ല, എന്തായാലും കഴിക്കാമല്ലോ. അതൊക്കെ മറ്റേ ബർഗറൊക്കെ അങ്ങനെ വെറുതെ പച്ചക്കറിയൊക്കെ വെച്ചിരിക്കും അല്ലേ അതിൽ? തക്കാളി പിന്നെ കുക്കുമ്പറൊക്കെ വെച്ചിരിക്കും, ക്യാരറ്റൊക്കെ ഇട്ട് അങ്ങനെ. സൂപ്പർ സൂപ്പർ, കഴിക്ക് കഴിക്ക്, ഏതായാലും കിട്ടുന്നത് കഴിക്കാമല്ലോ. வணக்கம் வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இருபத்தாறு பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க லைவுக்கு வந்து சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாரும் என்னுடைய சேனலுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களது நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிறைய பேர் வந்திருக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ஹாப்பி. நீங்கள் எந்த ஊர்லேருந்து லைவை பார்க்குறீங்கன்னு கமெண்ட்ல போடுங்க. சிக்கன் ഉണ്ടാവും, ഓക്കെ ഓക്കെ, അപ്പോൾ കുഴപ്പമില്ല.
சிக்கன் ഉണ്ടെങ്കിൽ പ്രശ്നമില്ലല്ലോ. வேண்டாத சாமி இல்லை வேண்டும் வரம். வணக்கம் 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 வணக்கம். உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது. ஓய், காணாத அன்பை நான் இன்று கொண் கண்டே காயங்களெல்லாம் பூவாக. சங்கரி ஹாய். ஹாய் சங்கரி, நல்லா இருக்கியா? டீ டீ சாப்பிட்டாச்சா? சங்கரியே, மழை இருக்கா உங்க ஊர்ல? சங்கரிமா, மழை இருக்கா? ஹாய் அக்கா சொல்லிக்கிறீங்க சங்கரி. லைக் போடு சங்கரி. வணக்கம், வாங்க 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 வாங்க. வணக்கம் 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 வணக்கம். சங்கரி கௌரி நந்தனா சச்சின்மய சுவாமியே சரணம் விളിക്കാം. பாண்டிச்சேரியில அக்கா இருக்கு. ஆமா, சும்மா கேட்டேன். ஆமாடா, உன்னை கன்ஃபியூஸ் பண்ணி பார்த்தேன். சரியா? லைக் போடு. என்ன மத்தியான சாப்பாடு? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? மழை வருது மழை வருது குடு கொண்டு வா மானே உன் மாறாப்பிலே. வணக்கம் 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 சங்கரி. என்ன இன்னைக்கு மதியம் சாப்பிட்டேன்? கேர்ட் ரைஸா? ஆ பரவாயில்ல, சூப்பர். நல்லா பிடிக்குமா உனக்கு? நீங்கள் சாப்பிட்டு பழகிட்டீங்கல்ல, எனக்கு அதெல்லாம் பிடிக்காதுப்பா. சாப்பிட்டியாக்கா? ஆமாம் சாப்பிட்டேம்மா. காரக்குழம்பு வச்சேன், தீயல். எங்கள் பாஷையில் அது வந்து தீயல் சொல்லுவோம். தீயல், காரக்குழம்புனா தீயல். முருங்கைக்காய் காரக்குழம்புன்னு சொல்லுவோம். முருங்கைக்காய் போட்டு தீயல் செஞ்சோம். சங்கரி, நீ இன்னும் லைக் போடலடி, லைக் போடுறி, லைக் போடுப்பா.
கடையில் தான் இருக்கியா? சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ கூ கூ. தம்பிகளே தங்கைகளே உல்லாசமாய் பாடுங்கள். தம்பிகளே தங்கைகளே ஊரை சுற்றி பாருங்கள். சின்ன குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு கூ கூ குக்கு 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 குக்கு. லைக் வரலையாம்மா? இங்கே லைக் வரலடி இது வரைக்கும். ഇരിപ്പുണ്ട് അവിടെ. ഇത് നിങ്ങൾ താങ്കളെ കൊച്ചിലെ ചെറിയ വയസ്സിൽ പാടിയതല്ലേ? അവിടെ കിടന്ന് ഒരേ പാട്ടായിരുന്നല്ലേ ഈ പാട്ട്? ഭയങ്കര നിങ്ങൾ ആ സമയത്തൊക്കെ ഭയങ്കര പാട്ടായിരുന്നല്ലേ ഈ പാട്ടൊക്കെ, ഇല്ലേ? ഹായ്. അപ്പോഴൊക്കെ നമ്മളെ സ്കൂൾ ആനിവേഴ്സറിക്കൊക്കെ ഈ പാട്ടല്ലേ അവിടെ ഇടുകയുള്ളൂ. നമ്മളവിടുത്തെ സ്കൂളിലൊക്കെ ഈ പാട്ട് ഭയങ്കര ഫേമസ്. നമ്മളെ സ്കൂൾ ആനിവേഴ്സറി വരില്ലേ, അപ്പം ഈ പാട്ടേ ഇടുകയുള്ളൂ. Hi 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 hi. Ab Abdul Khader வணக்கம். ஹாய். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. கூ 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 கூ. எங்கும் எங்கும் എനിക്ക് ഇഷ്ട കിങ്ങിണി ഒരു മഞ്ഞണിക്കൊമ്പിൽ ആ പാട്ടാ. ഒരു മഞ്ഞണിക്കൊമ്പിൽ ഒരു കിങ്ങിണിക്കൊമ്പിൽ ആ പാട്ടാ. ആ പാട്ട് നല്ലതായിരിക്കും. வேலை இந்த ஆண்டு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா? மொட்டையாக கேட்டிங்கன்னா நான் நல்ல வாய்ப்பு உண்டுன்னு நானே சொல்லிவிடுவேன். ஆ அப்புறம் ஆ அது என்ன ആ പാട്ട് என்னല്ല, ഒരു കിങ്ങിണി കൊമ്പിൽ ഒരു മഞ്ഞണി കൊമ്പിൽ ആഞ്ഞിരുന്നലഞ്ഞാടിടുന്നൊരു സുമംഗലി കുരുവി ഇണയതിടേ இணையவிடே துணையவிடே இணையவிடே துணையவிடே செந்தூர குருவி ஒரு மഞ്ഞணி கொம்பில். ആ പാട്ട് തന്നെയല്ല? ஆ சதீஷ் ப்ரோ, நீங்கள் லைக்கு போடுங்க. என்ன ஒரு மொட்டையாக நீங்கள் கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்கிறது? கிடைக்கும்னு தான் சொல்ல முடியும், வேறு என்ன நான் சொல்ல முடியும்? லைக்கை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்முடைய லைவை எல்லாரும் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணணும்ல. சப்போர்ட் பண்ணால் தானே நம்ம வந்து ரொம்ப நீங்கள் கமெண்ட் போடணும், நிறைய கமெண்ட் போடணும், நிறைய சப்போர்ட் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், நீங்கள் லைக்கை போடணும். லைக்கு போட்டிங்கன்னா ச சப்போர்ட் பண்ணுறதா அர்த்தம், சரியா? எல்லாம் லைக்கு போடுங்கப்பா. நான் எவ்வளோ கதை சொல்லிட்டு இருக்கிறேன். வேலை இல்லாத்தன எதுனான மொபைலு. ம் வாலாஜாபாத், வாலாஜாபாத் அது எங்கே இருக்குதுப்பா? வாலாஜாபாத். ஆ அக்கா நான் நிறைய கமெண்ட் போ வாலாஜாபாத்தா? உண்மையான பேர் என்ன? சதீஷ்குமாரா? இப்போ இல்லை, பகல பன்னெண்டு மணிக்கு லைவில் வருவேன். அப்போ மட்டும்தான் ஜாதகத்தை பற்றி பார்ப்பேன். நாளைக்கு இந்த லைவு பார்க்கும்போது பன்னெண்டு மணிக்கா நான் இந்த இதுக்கு பதில் சொல்கிறேன். இப்போ யாருக்கும் லைவ் ப லைவில் வந்து இப்போ யாருக்குமே நான் வந்து ஜாதகம் இந்த டைமில் பார்க்குறது இல்லை. ஏன்னா வந்து இந்த லைவில் பார்க்குறதுக்கு நைட் ஆனால் வந்து நெட்டு ப்ராப்ளம் இருக்கும்பா. ஓகே ஓகே. எந்த ஊர் நீங்கள்? ஊர் சொல்லணும்ல, எங்கே பிறந்தீங்கன்னு தெரியணும்னா ஊர் கரெக்டாக சொன்னால் தானே நமக்கு அந்த அச்சரேகை தீர்க்க ரேகைலாம் வரும். அது கரெக்டாக ஊர் சொன்னால் தான் கரெக்டாக வரும், சரியா? சும்மா கிடையாது, எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம கரெக்டாக பார்க்க முடியும், சரியா?